கடவுள் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்கள். பாண்டுரங்க மகிமை, பாண்டுரங்கனுடைய மகிமையை நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம், கேட்டுக்கொண்டே இருக்கலாம். பேரானந்தமான ஒரு உணர்வு. அதுவும் விட்டல் விட்டல் என்ற நாமத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நம் உடலுக்கு புத்துணர்ச்சி, மனதுக்கு புத்துணர்ச்சி. அவ்வளவு நம் நம்ம எவ்வளோ பக்தியாக இருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு, அதாவது பல மடங்கு பாண்டுரங்கன் நமக்காக கீழிறங்கி வருவார் என்பது சத்தியமான உண்மை. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு உண்மை வரலாறு நாம் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அவந்திபுரம் என்ற ஒரு சிற்றூர், உத்தரப்பிரதேசத்தில் அவந்திபுரம். அங்கே வந்து சேனா என்ற ஒரு பக்தர் இருந்தார். அந்த ஊரோட ராஜா வந்து நவாப். இந்த சேனா வந்து பாண்டுரங்க பக்தினா அவ்வளோ பக்தி. இது என்னன்னா, நிறைய பேர் ஊரில் வந்து சேனாவை பைத்தியம்னே சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் நம்ம நம்ம என்ன பார்த்துருக்கோம், நம்ம தமிழ்நாட்டில் வந்து அபிராமி பட்டர் வந்து ஒரு வாட்டி அபிராமி முன்னாடி உட்காந்து அபிராமியை கண்மூடி தியானம் செய்து கொண்டிருந்த போது ஒரு ராஜா வந்து கேட்டார், இன்றைக்கி என்ன அமாவாசையா பௌர்ணமியான்னு கேட்ட கதை உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சேனா வந்து பாண்டுரங்கனை பற்றி பேசினாலே ஏதோ பக்தி அப்படியே ஒரு ஒரு இதுக்கு போயிடுவார். அவர் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு போயிடுவார். போனால் எவ்வளோ நேரம் கழித்து அவர் எழுந்திருக்காருன்னே தெரியாது. அது அவருக்கும் தெரியாது, அவரோடு இருப்பவர்களுக்கும் தெரியாது. அதை மாதிரி அவருக்கு என்ன உத்தியோகம் அப்படின்னா, அரசாங்கத்தில் ராஜாவுக்கு இந்த ஷேவ் பண்ணுறது, ஷவரம் பண்ணுறது என்று சொல்வார்கள். இந்த ஷேவ் பண்ணுற உத்தியோகம் ராஜாக்கு வந்து ஷவரம் பண்ணிவிட்டு அவர் பாடிக்கு எண்ணெய் மசாஜெலாம் போட்டு விட்டு அவர் உடம்பெல்லாம் அமுக்கி விட்டுட்டு போகணும். இதுதான் டெய்லி சேனாவோட வேலை. இந்த சேனாவோட இந்த ஷவரம் பண்ணுற அந்த அழகு, அந்த நேர்த்தி, இதெல்லாம் அந்த மகாராஜாக்கு நவாபுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் எப்போவுமே அவர் சேனாவை தான் கூப்பிடுவார். இது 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 வந்து பல பேருக்கு பொறாமை. ஏன்னா சேனாவோட சொந்தக்காரங்களே அரண்மனையில் நிறைய பேர் வேலை செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாமும் பொறாமை, என்னடா நம்மளுக்கு இல்லாத ஒரு ஒரு முக்கியத்துவம் ராஜா வந்து எப்போ பார்த்தாலும் சேனாவை கூப்பிடு, சேனாவை கூப்பிடு, சேனாவை கூப்பிடுன்னு, என்ன அப்படி என்ன சேனா கிட்ட இருக்குது அப்படின்னு இவங்கெல்லாம் பேசிப்பாங்க. இது சேனாவுடைய காதிலும் விழும். ஆனால் பாண்டுரங்கன் மீது கொண்ட ஒரு அதீதமான பக்தியால், இல்லை ஏ கடவுளே நம்ம பக்கம் அப்படின்னு அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, ஏ பாண்டுரங்கன் இருக்காண்டா அவன் பார்த்து பாட்டான் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஒரு அசைக்க முடியாத ஒரு உறுதியான பக்தி சேனாவிடம் இருந்தது பாண்டுரங்கன் மீது.
அவன் எப்போ பார்த்தாலும் பாண்டுரங்கா பாண்டுரங்கா விட்டல் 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 விட்டல பாடுற ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரி ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரி. எங்கேயாவது இதை மாதிரி ஒரு பஜனை குரல் கேட்டுதுன்னா, ஒரு பஜனை குழு பாடின்னு போனாங்க அப்படின்னா அந்த பஜனை குழு பின்னாடியே இவர் போயிடுவார். என்ன வேலை இருக்குது, அடுத்த வேலை என்ன, அரண்மனைக்கு போகணுமே, அதை பற்றிலாம் அவர் கவலைப்பட்டதில்லை. சாப்பிடணுமே, தூங்கணுமே, ம் பாண்டுரங்கன்னு கேட்டால் போகிறோம். ஜெய ஜெய விட்டல பாண்டுரங்கா ஹரி ஹரி விட்டல பாண்டுரங்கா, ஒரு கூட்டம் போயிட்டே இருக்கும், பின்னாடியே போயிடுவார் இவர். வீட்டில் மனைவி, சாப்பாடு, தூக்கம், ம் எதுவுமே எதுவுமே அக்கறை இல்லை. ஆனால் இந்த அரண்மனைக்கு மட்டும் கார்த்தால அவர் எழுந்து பாண்டுரங்க பூஜை பண்ணிவிட்டு கரெக்டாக அரண்மனைக்கு போயிடுவார் வேலைக்கு. வேலைக்கு போய் ராஜாவுக்கு பண்ணி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை முடிச்சுட்டு வந்துடுவார் அவர். இப்படிப்பட்ட ஒரு சேனாவுக்கு என்ன இப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம், என்ன ஒரு அலட்சியம். இப்போது அவர் யார்கிட்ட பேசினாலும் கண்ணனுடைய நினைவு அவருக்கு இருக்கும். யார்கிட்டயாவது பேசும்போது விட்டல விட்டல பாண்டுரங்கா ஹரிஹரி விட்டல பாண்டுரங்கா இது கேட்டதுன்னா அவர் பேசுறதுல இவர் கவனம் போகாது. இது என்ன நினைப்பாங்க, நம்மளே என்ன நினைப்போம், என்ன திமிரு பிடிச்சவனா இருக்கான், அவங்களுக்கு இந்த பாண்டுரங்க பக்தியை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க வந்து என்ன திமிரு பிடிச்சவனா இருக்கான், கேட்டதுக்கு பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு இவர் என்ன பண்ணுவார், விட்டல விட்டல பாண்டுரங்கா ஹரி ஹரி விட் அப்படியே போயிடுவார். என்னடா இதை மாதிரி ஒரு ஆளுக்கு இது மாதிரி ஒரு முக்கியத்துவம் ராஜா கொடுக்குறாரு, சரி இதுக்கு சரியான சந்தர்ப்பம் பார்க்கணும் அப்படின்னு அவங்க எல்லாம் பிளான் பண்ணுறாங்க. ஒரு நாள் கார்த்தால பாண்டுரங்க பூஜையில் உட்கார்றாரு வழக்கம் போல். அன்றைக்கி என்னமோ தெரியல, அவருக்கு பேரானந்தம். பாண்டுரங்கா பாண்டுரங்கா விட்டல விட்டல பாண்டுரங்கா ஹரிஹரி விட்டல பாண்டுரங்கா விட்டல விட்டல பாண்டுரங்கா ஹரிஹரி விட்டல பாண்டுரங்கா விட்டல விட் போயிட்டே இருக்கு. தூக்கத்தை மறந்தாச்சு, சாப்பாடை மறந்தாச்சு, நம்ம ஒரு வேலைக்கு போகணுமேன்ற பயமும் போயிடுச்சு. ஏன்னா அவர் மனம் முழுக்க அவர் உடல் முழுக்க பாண்டுரங்கன் ஆக்கிரமித்திருந்தான் என்பதுதான் சத்தியம். அப்போது பூஜை போயிட்டே இருக்கு. அவங்க ஒய்ஃப் வந்து பூஜையை போய் நிறுத்த முடியல. என்ன இங்கே ராஜா டைம் வந்தாச்சு, டெய்லி ராஜாவுக்கு சவரம் பண்ணோம், இந்த டைம் வந்தாச்சு. இந்த டைம் வந்தபோது ராஜா வந்து உட்காந்து, டேய் எங்கடா சேனா, இல்லை ஒன்றும் வரல. ஏய் போய் பாரு, சீ டைம் ஆகிடுது, நிறைய அரசு அலுவல் நிறைய இருக்குது, நிறைய வேலை இருக்குது, இன்றைக்கி நிறைய வழக்குகள் இருக்குது, சீக்கிரம் கூப்பிடு சேனாவை. அப்போது நாலு சேவகர்கள் சேனா வீட்டை நோக்கி சென் போகிறாங்க. இப்போ அங்கே போகும்பொழுது சேனா பூஜையில் இருக்கார் உள்ள. அவங்க மனைவி ராஜா வீட்டிலேருந்து வந்தவுடனே பயந்துட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு சொல்லி சமாளிக்கணுமே, இல்லையே சேனா வீட்டில் இல்லையே அப்படின்ட்டாங்க. ஆனால் விட்டல விட்டல பாண்டுரங்கா ஹரிஹரி விட்டல பாண்டுரங்கா அந்த குரல் இவங்களுக்கு கேட்குறது.
அம்மா நவாப் அவசரமாக அழைச்சின்னு வர சொன்னார்மா, அவருக்கு ஷவரம் பண்ணுறதுக்கு டைம் ஆகிடுத்துமா, சீக்கிரம் அனுப்பணும் அப்படின்னு. இல்லைங்க அவர் வீட்டில் இல்லைங்க, அவர் வந்தால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க நாலு பேரில் நாலு பேரும் சேனா மீது பொறாமை கொண்டவர்கள். பார்த்தான், இதுதான்டா சந்தர்ப்பம், வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ராஜா கிட்ட போய், ராஜா பாருங்க ராஜா, வீட்டு உள்ளேயே அவனை வச்சுன்னு அவங்க மனைவி இல்லைன்னு சொல்கிறாங்க, யார் பாண்டுரங்கன் அவனுக்கு படி அளக்கிறான்? நம்ம தானே ராஜா படி அளக்கிறோம், என்ன ஒரு மரியாதை இல்லாமல் ஒரு அரண்மனையிலேருந்து ஒரு நாலு பேர் போயிருக்கோம், ராஜா அழைச்சின்னு வர சொல்லான்னு சொல்கிறோம், வர முடியாதுன்னு சொல்லி வீட்டு உள்ளே இருந்து திமிரா உட்காந்துருக்கான், பாண்டுரங்கன் அவனுக்கு படி அளக்கிறான் அப்படின்னு கேட்குறான். கேட்கும்போது ராஜாவுக்கு ஒன்றும் சொல்ல முடியல. ஏய் அவனை போய் அப்படின்னு திரும்புகிறார். அவனை போய் இழுத்துன்னு வாங்கடான்னு சொல்லத்துக்கு வராரு. திரும்புகிறார். சேனா வெளியில் அந்த ஷவரப்பட்டியோடு நிற்கிறார். ஐய் வந்துட்டான்பா, போப்பா வாப்பா அப்படின்னு ஒன்று சேனா உள்ளே வரான். உள்ளே வந்து அப்படியே மொல்ல அப்படி தலையெல்லாம் எண்ணெய் போட்டு அப்படி மொல்ல அப்படி மசாஜ் பண்ணி ராஜாக்கு ஏதோ ஒரு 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 பேரானந்தமாக இருக்குது. அப்படி மொல்ல அப்படி தலையை தடவி அப்படி எண்ணெயை போட்டு மொல்ல உடம்பெல்லாம் போட்டு அப்படி கத்தி எடுத்து அப்படி மொல்ல அப்படி பண்ணி அப்படி கன்னத்தை தொட்டு அப்படி கன்னத்தை தொட்ட உடனே ராஜாவுக்கு சில்லுன்னு அப்படி இந்த உடம்புல அந்த புல்லரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி ராஜாவுக்கு ஒரு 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 பேரானந்த அனுபவம் ஏற்பட்டதாம். ஆஹா அப்படியே உட்காந்துருக்காரா ராஜா. இவர் பண்ணிகிட்டே இருக்கார். மொல்ல பண்ணி மொல்ல ஷேவ்லாம் பண்ணி மொல்ல அப்படி எண்ணெய் மசாஜ் போட்டு அப்படியே உடம்பு தேய்ச்சி விட்டு உடம்பு அப்படி பிடிச்சி விட்டு முதுகை பிடிச்சி விட்டு பார்த்தா நேரம் போயிட்டே இருக்குது. எப்போ ஒரு மணி நேரம் ஆறுது, ரெண்டு மணி நேரம் ஆறுது, மூணு மணி நேரம் ஆறுது, டைம் போயிட்டே இருக்குது. டைம் இப்போது அவரை கம்ப்ளைண்ட் பண்ணவங்க எல்லாருமே, சேனாவை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணவங்க எல்லாமே சுற்றி நிற்கிறாங்க. ஏம்பா ராஜா அவசர வழக்கு நிறைய இருக்குன்னாரு, அரசு அலுவல்கள் இருக்குது, என்னப்பா அது ரெண்டு மணி நேரம் ஆச்சு, மூணு மணி நேரம் ஆச்சு, இன்னும் வெளியில் வர்ற ராஜா இன்னும் குளிக்க கூட இல்லை, இப்போ தான் எண்ணெய் மசாஜ் போட்டுருக்காங்க. போட்டுனே இருக்கும்பொழுது இந்த ஷவரம் பண்ணி கடைசியாக ஷவரம் பண்ணும்போது இந்த வெள்ளி கப்பில் தண்ணியில் இவர் மசாஜ் இப்படி பண்ணிட்டு இருக்காரு. ஷவரம் பண்ணி இப்படி மசாஜ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது சேனாவுடைய முகம் அந்த தண்ணியில் தெரியுது. ராஜாவுக்கு அவ்வளோ சுகமாக இருக்குது. இப்போ சேனாவோட மூஞ்சியை அதில் பார்க்குறாரு. எதில்? அந்த வெள்ளி கிண்ணத்தில் பார்க்குறாரு. ஆடி போயிடுறாரு அப்படியே. என்ன தெரியுமா தெரிஞ்சது அவருக்கு?
மகர குண்டலங்களோடு சங்கு சக்கரதாரியாக ஒரு அழகான ஒரு கண்ணனுடைய தரிசனம். அந்த கண்ணனுடைய முகபிம்பம் அந்த நீரிலே தெரிகிறது. ராஜா பார்த்துன்னே இருக்காராம். ஐயோ என்னடா அது! இப்போ அவருக்கு பேச்சே வரல ராஜாக்கு. யாரை பார்க்குறாரு? பகவான் பாண்டுரங்கனை பார்க்குறாரு. அப்படின்னா நாவிதராக வந்தது ஒரு பக்தனுக்காக. பாருங்க, யோசிச்சு பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், உண்மையான பக்திக்காக நமக்காக கீழே இறங்கி வருவான் பாண்டுரங்கன் அப்படின்னு சொன்னது சத்தியமாயிடுத்து இல்லை. இப்போ ராஜா பார்த்த உடனே அவருக்கு ஒன்றுமே புரியல. சேனா பண்ணு, சேனா நீ பாட்டுக்கு பண்ணு, எனக்கு எந்த வேலையும் இன்னைக்கு இன்னைக்கு எந்த வேலையும் கிடையாது, நீ பண்ணு அப்படி. இந்த ஆனந்தம் எனக்கு கிடைக்க என் வாழ்க்கையில் இது வரைக்கும் கிடைச்சதே இல்லை, நீ பாட்டுக்கு பண்ணு சேனா அப்படின்னும் போது சேனா பண்ணி முடித்து அப்படி நகர்றாரு. அப்படி ராஜா எழுந்திருக்கிறாரு. எழுந்து, சேனா நீ இங்கே இரு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், எனக்கு திருப்பி பண்ணி விடு இந்த மாதிரி இந்தா அப்படி சொல்லிட்டு கையில் கிடைச்ச பொற்காசுகளை அப்படியே தூக்கி பாண்டுரங்கன் சேனாவாக வந்திருக்கிறார். அந்த சேனாவுக்காக ராஜா கொடுத்த பொற்காசுகள் அப்படியே அவன் கையில் கொடுக்குறார். அவன் கையில் வாங்கிக்கிறான். ஆ நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்திருக்க ராஜான்றான். இவர் குளிச்சுட்டு வந்து பார்க்குறாரு, சேனாவை காணவில்லை. உடனே ஐயோ சேனாவை கூப்பிடு, எனக்கு சேனா எனக்கு எனக்கு பண்ணணும், சேனாவை கூப்பிடு அப்படின்னு கூப்பிட்றாராம். இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. ராஜா அவன் வந்துட்டு போயிட்டான் ராஜா அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு இப்போ நீ வீட்டுக்கு போய் அவன் உடனே போய் கூப்பிட்டு வா அப்படின்னு உடனே திருப்பி சேவகர்கள் என்னன்னா அது ராஜாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. சரி சேவகர்கள் வீட்டுக்கு போகிறாங்க. இதுக்குள்ள சேனாவாக வந்த பாண்டுரங்கன் நேராக சேனா வீட்டிற்கு சென்று ராஜா கொடுத்தாரு பாருங்க பொற்காசு, அந்த பொற்காசுகளை எல்லாத்தையும் இந்த ஷவர பெட்டி இருக்குல்ல அந்த பெட்டிக்குள்ளே போட்டார். போட்டு இப்போ சேனா உள்ள வரார். வாங்க வாங்க ராஜா அவசரமாக உங்களை கூப்பிட்றாரு அப்படின்னு உடனே அப்போ தான் சேனாக்கு புத்தி வருது. ஐயோ நம்ம இன்னைக்கு வேலைக்கே போலியே, இப்போ ராஜா கூப்பிட்றாருன்னா நம்ம மேலே ஏதோ கோபம், நம்ம கண்டிப்பாக நமக்கு தண்டனை உண்டு அப்படி சொல்லிட்டு சேனா எல்லாவற்றையும் எதிர்பார்த்து நேராக அரண்மனைக்கு செல்கிறார். ராஜா ஓடி வந்து கட்டி பிடிச்சாராம். கட்டி பிடிச்சி வா சேனா வா சேனா, இப்போ எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பண்ணியே அதே மாதிரி எனக்கு சவரம் பண்ணு, அதே மாதிரி பண்ண ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சிறாராம். இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல, என்னடா அது இப்போ தானே பண்ணிட்டு போனால் திருப்பி பண்ணுன்றாரு, உடம்பை பிடிச்சி விடுன்றாரு, என்னன்னு புரியலையே. திருப்பி பண்ணிட்டு ராஜா கேட்குறாராம், நீ காத்தாலே எனக்கு ஒரு காட்சி கொடுத்தல்ல, அந்த காட்சியை எனக்கு காமியே அப்படின்னாராம். சேனாக்கு ஒன்றுமே புரியல. ராஜா நான் கார்த்தால வரவே இல்லையே ராஜா, வரவே இல்லையா, நீ கார்த்தால பண்ணி அதை பண்ணு, இப்போ அந்த காட்சி கூட எனக்கு அப்படின்னாராம். அந்த வெள்ளி கிண்ணத்தில் தண்ணியில் சேனா மு முகத்தை காண்பிக்கிறார். சேனா முகம்தான் இருக்காங்க.
அப்போதான் ராஜாவுக்கு தெரிஞ்சது, ஐயோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு, பாண்டுரங்கனுடைய இத்தனை பக்தி வச்சிருக்கியே, ஐயோ என்னை மன்னிச்சிருப்பா, நான் உன்னை வந்து இவ்வளவு பாண்டுரங்க பக்தரை நான் இதை மாதிரி வேலை வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு ராஜா காலில் விழுறாராம். விழுந்து அப்போது ஐயோ ராஜா நீங்கள் அதை பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது அந்த பொட்டி கீழே விழும்போது ராஜா கொடுத்த பொற்காசுகள்லாம் அதில் இருக்கான். அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். அப்போது அவர் என்ன தெரியுமா கூறி குறுகினாராம், ஐயோ எனக்காக ஒரு சவரம் பண்ணுறதுக்காக பாண்டுரங்கன் வந்திருக்கானே, என்ன ஒரு பக்திக்கு மரியாதை அப்படின்னு கதறினாராம். அதுலேருந்து அந்த ஊரில் சேனாவை பைத்தியம் என்று சொன்னவர்களெல்லாம் அவரை வழிபட்டு ராஜா அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரிடம் உபதேசம் பெற்றதாக வரலாறு. எனவே பாண்டுரங்கனுடைய புகழை பாடுங்கள், வாழ்வில் ஒரு ஒளிமயமான இடத்தை பெறுங்கள். வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.